புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நேயர்களே, உங்களை இந்த பொன்னான காலை பொழுதில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. விழுதல் என்பது வேதனை, விழுந்த இடத்திலிருந்து எழுதல் என்பது சாதனை. உங்கள் வேதனைகளை சாதனையாக்குவதே நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கமாகும். தொடர்ச்சியாக பல பதிவுகளை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தாந்திரீக வழிபாட்டு முறை வாயிலாக எப்படி வளமா வாழறது என்பதை பற்றி தான். அதற்கான ஒரு சொல்யூஷனை கொடுக்கறதுக்காக நம்மிடையே வந்திருக்கிறார் ஸ்ரீ தாந்திரிக அஸ்ட்ராலஜி ஃபவுண்டர் மற்றும் 5 தலைமுறை தாந்திரிக ஜோதிடர் டாக்டர் எஸ் விஜய் சேது நாராயணன் அவர்கள். நீங்க அவர்கிட்ட பேசி உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 04445969444. இன்னும் எதுக்கு வெயிட் பண்றீங்க? சீக்கிரமா கால் பண்ணுங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
இறைவனருள்ள நல்லா இருக்கோம் மேம்.
Okay sir.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ. இந்த அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவசிவ ஓம். நம்ம பாரத நாட்டில் இந்த சம்பவம் ரயில் விபத்தினால் இழப்புகளை ஏற்பட்ட குடும்பங்களுக்கு நம்ம சனிக்கிழமை நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அன்பர்களும் நமது ஸ்ரீதாந்திரிக் அஸ்ட்ராலஜி ஃபாலோயர்ஸும் நீங்கள் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி உங்கள் அவரவர் வழக்கப்படி தீபம் ஏற்றி அவங்களுக்கு ஒரு ஆத்ம தீபத்தை வந்து அதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது அது வந்து கண்டிப்பாக உங்களுடைய பக்தி மூலமாக நம்ம நிகழ்ச்சி மூலமாக சொல்லிக்கிறதுக்கு நம்ம கடமைப்படுறோம். அன்பர்களே, நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். நன்றி.
சார், ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. மூலிகை தாந்திரிகம்னு ஒன்று இருக்கு சார். அதுல பணத்தை ஈர்க்கிற சக்தி இருக்கா? அதுல இல்லை ஏதாவது பூஜை பண்ணி அந்த மாதிரி பணத்தை ஈர்க்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா? அதை பத்தி நீங்க கொஞ்சம் விவரமா சொல்லணும் சார்.
ஷூர். முதல்ல நான் நிகழ்ச்சியில் அந்த தாந்திரிகம் அப்படிங்கிறது வந்து இதில் வந்து அகத்தாந்திரிகம்னு உண்டு, புறத்தாந்திரிகம்னு உண்டு, மூலிகை தாந்திரிகம்னு உண்டு. அப்போ அந்த மூலிகை தாந்திரிகத்துக்கு சக்தி உண்டா? சத்தியமாக உண்டு. அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. இது வந்து விஜய் சேது நாராயணன் கண்டுபிடிச்ச மூலிகையெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படிலாம் சொன்னால் பொய், அப்படியெல்லாம் கிடையாது. பட் இதெல்லாம் யார் அப்படின்னா நம்மளை வழி நடத்தக்கூடிய சித்தர்கள், 18 சித்தர்கள். அதே மாதிரி இதில் நம்ம அபூர்வமான சில மூலிகைகளுக்கு கண்டிப்பாக சக்தி உண்டு. அப்போ அந்த சில மூலிகைகளை நம்ம வீட்டில் வளர்க்குறது மூலமாகவே சில நல்ல விஷயங்கள் நடக்கிறது மாதிரி மூலிகைகளுக்குன்னு சில முறைகள் சித்தர்கள் சொன்ன பூஜை முறைகள்ங்கிறது காப்பு கட்டி உயிர் பிரியாமல் எடுக்கக்கூடிய சக்திகளை முறையாக கற்று செய்யும் பொழுது அதோட மூலிகைகளோட உயிர் பிரியாமல் அந்த உயிரை எடுக்காமல் எடுக்கக்கூடிய விஷயங்கள் மூலமாக செல்வ வளம் மட்டும் கிடையாது, எல்லா வகையான அஷ்ட கர்மங்கள் விஷயங்களும் செய்ய முடியும். அதே மாதிரி இந்த மூலிகைகளுக்கு சக்தி உண்டா, அது மூலமாக செல்வ வளத்தை ஈர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உறுதியாக முடியும். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அப்போ சில ஜாதகங்களில் அது நல்ல காலங்களாக இருக்கும் பட்சத்தில் அது உடனே அது செயல்படும். சில நேரங்களில் அந்த சுய ஜாதகத்தில் வந்து தசாநாதனோ புத்திநாதனோ சரியில்லாத நேரங்களில் இருக்கும் பொழுது அந்த மூலிகைகள் வந்து கொஞ்சம் லேட்டாக செயல்படும். பட் மூலிகைகளுக்கு சக்தி உண்டு. அந்த முறையான விஷயங்களை செய்யும்போது மூலிகை மட்டும் வைக்காமல் அதுக்குன்னு சில அஞ்சனங்கள் உண்டு. அந்த அஞ்சனத்தையும் வைக்கும்போது அது மாதிரி விஷயம் வரும். செல்வ வளம்னு கேட்டனால செல்வ வளத்தை தரக்கூடிய ஒரு சில மூலிகைகள் நம்ம இப்போ கொடுக்குறோம். ஒரு 20 செட் மட்டும் இருக்குது. அஞ்சனமும் மூலிகைகளும் சேர்த்து இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கீழே இருக்கக்கூடிய நம்பர், நம்ம ரெகுலர் காலர்ஸ் வந்து 8110833000, 8110933000. கண்டிப்பாக ரொம்ப கம்மி விலை கிடையாது. பட் இருந்தாலும் அதுக்குள்ள சக்தி வந்து கொடுக்கும். அதுக்குள்ள விஷயங்களும் அப்படி பூஜைகள் பண்ணணுங்கிறத கொடுக்கும்போது சொல்லுவோம். இது ஒரு 30 டேஸ் நாங்கள் பூஜை பண்ணிவிட்டு 16 to 30 days பூஜை பண்ணிட்டு தான் அதை நம்ம கொடுப்போம். தேவைப்படுறவங்க அந்த 20 பேர் வந்து வாங்கி பயனடையலாம் நண்பர்களே.
அந்த மூலிகை வரிசையில் என்னென்ன மூலிகைகள்லாம் இடம்பெறுது சார்?
ஷூர். இப்போ சில மூலிகைகள் அபூர்வமான மூலிகைகள்லாம் பேர் சொல்ல முடியாத சில விஷயம் காரணம் இருக்கிறனால ஜென்ரலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மூலிகைகளே சொல்லாமே. இப்போது உங்கள் வீட்டில் எத்தனையோ விஷயங்கள், அந்த முள் செடிகள், அதே மாதிரி இந்த அந்த செடி இந்த செடி, வாஸ்து செடி, அந்த செடி இந்த செடின்லாம் சொல்கிறதெல்லாம் விட நம்ம சித்தர்கள் சொன்ன சில மூலிகை செடியெல்லாம் உண்டு. அப்போ உணவே மருந்து என்ற அடிப்படையில் துளசி வச்சால் அது வந்து பார்த்திங்கன்னா ஈவன் நீங்கள் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய இடங்களில் அதுக்கு தான் சொல்லுவாங்க, விளக்கமாத்தால துளசியை தட்டினோம்னா துளசி செத்து போயிடும், சரிங்களா? அப்படிங்கும்போது துளசி மாடம் வச்சிருக்க இடத்துல எச்சப்படக்கூடாதும்பாங்க. அதே மாதிரி ஈவன் நீங்கள் ஒரு நெகட்டிவ் எனர்ஜியில் இருக்கக்கூடிய இடங்களில் துளசியை வச்சுட்டு போனீங்கன்னா துளசிக்கு கருகி போயிடும். இதெல்லாம் நீங்கள் உணர முடியும். ஸோ இதெல்லாம் ஒரு பேசிக்கான ஒரு விஷயங்கள். அதே மாதிரி வெட்டி வேர், வெட்டி வேருமா, அது வெட்டி வேர் அல்ல, வெற்றி வேர், வெற்றி தரும் வேர், ஆகையால் அது வெற்றி வேர். அப்போது வெற்றி வேர் இதை வந்து வாங்கி உங்கள் வீட்டில் வைக்கலாம். அதே மாதிரி செம்பருத்தி வைக்கலாம். அந்த செம்பருத்தி வைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இது வைக்கலாம், வாடாமல்லி வைக்கலாம். இந்த மாதிரி புஷ்பங்கள் எடுத்து வைக்கிறதும், அதோ மனோரஞ்சித பூக்கள் வைக்கலாம். இதெல்லாம் வைக்கும்போது உங்கள் வீட்டில் ஒரு வசீகரத்தன்மை கொடுக்கும். இது மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அபூர்வ மூலிகைகள்னு வரும்பொழுது அதெல்லாம் விட அதை நம்ம பேர் சொன்னாலாம் சில விஷயங்கள் புரியாது என்ற அடிப்படையினால் நம்ம வந்து பேசிக்கான விஷயங்கள் வைக்கும்போதே நம்ம வீட்டில் ஒரு சில வசீகரங்கள் கிடைக்குதுங்கிறது தான் உண்மை அன்பர்களே.
நிஜமாவே ரொம்ப ஆச்சரியமான தகவல்களாக இருக்கு சார். ஒரு காலர் வெயிட் பண்றாரு, அவர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம், நான் ராஜேஸ்வரி, விருதுநகர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன்.
உங்க பேரு, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
என் பேர் ராஜேஷ். கேட்டை நட்சத்திரம், தனுசு லக்கணம்.
உங்களுடைய கேள்வி என்னம்மா?
என்னுடைய குழந்தை தெரியணும்.
காலை வணக்கம் ராஜேஸ்வரி அம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஆமாம், உங்களோட இன்னும் உங்கள் குழந்தைக்கு உங்கள் கேள்வி எனக்கு புரியலம்மா, மன்னிக்கணும்.
என்னுடைய குழந்தை தெரியணும் சார். பழனி ஆண்டவரையும் பார்வதி அம்மனையும் கும்பிடுறாங்க.
ம்
இதை எது கும்பிடணுங்கிறங்க நான் கேட்குறேன்.
அதாவதுமா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட கேள்வியோட கணக்குக்கு படி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பழனி ஆண்டவர் உங்களுடைய வீட்டில் வழிபடக்கூடிய ஒரு இஷ்ட தெய்வம்மா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய, அதாவது உங்களுடைய கணவன் வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு மீசை முறுக்குன தெய்வமும் பல பந்தி படையெல்லாம் ஐயனார் பந்தி படையலும் அம்மன் தெய்வமும் உண்டு. இருப்பினும் உங்களுக்கு டீட்டெயிலாக பார்க்கணும்னா பிரசன்ன முறையில் வந்து சந்தித்து பார்க்கலாமா? அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட கூட நீங்கள் பிரசன்ன முறையில் பார்க்கும் பொழுது அது கரெக்டான ஒரு வழிபாடுகளை அது காட்டி கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டுமா. நன்றி.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? இணைப்பில் இருக்கிறீங்க,
ஹலோ,
பேசுங்கம்மா.
என் பேர் கனகாங்க மேடம்.
உங்க ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
எங்கள் பையனுக்காக கேட்கணும்.
உங்க ராசி, பையனோட ராசி.
எங்கள் பையனுக்காகங்க. மகர ராசி, மகர லக்னம், உத்திராட நட்சத்திரம்.
ஆ ஆ உங்களுடைய
அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கம் சார்.
அம்மா நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேங்க சார்.
அம்மா பையனோட வயசு என்னம்மா?
பையனோட வயசு 16 வயசுங்க. நான் படிப்பு தான் வரவே மாட்டேங்குது, என்ன பண்ணுறது?
நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்கம்மா?
நாங்கள் வந்து சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் கிட்ட, மேட்டூரில் இருக்கோங்க சார்.
சரிம்மா. அம்மா நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னம்மா, நம்ம இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய காலங்களில் மகாலட்சுமியை நோக்கியே நிறைய பொருளாதாரம் பொருளாதாரம் போயிட்டு கல்விக்குள்ளே விட்டுட்டோம். அதனால் நீங்கள் இன்றைக்கி இம்மீடியட்டாக இதை நான் உங்களுக்கு சொல்கிறத நீங்கள் கேளுங்க.
ஆ
வீட்டில் போய் ஒரு சரஸ்வதி தேவியோட திருவுருவப்படத்தை வச்சு டெய்லி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சந்தனம் எடுக்கிறது.
ஆ
சந்தனம்னா அந்த ஒரு ரூபா வில்லையெல்லாம் இல்லைம்மா, சந்தனக்கட்டையை எடுத்து அந்த கல்லில் உரைச்சி அந்த சந்தனத்தை எடுத்து ஒவ்வொரு பொட்டாக வச்சுட்டே வாங்க.
ஆ.
வைக்கும் பொழுது ஓம் சரஸ்வதி தேவியே நமன்னு சொல்லலாம். இல்லை உங்களுக்கு மந்திரங்கள் சொல்ல தெரியும்னா ஓம் சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பௌத்தமே சதான்னு சொல்லலாம். இதை நீங்கள் வைக்கும் பொழுது நல்ல கல்வி ஞானத்தை என் குழந்தைக்கு கொடுக்கணும்னு சொல்லி இந்த பொட்டு ஒரு நாளைக்கு ஒரு பொட்டு மேனைக்கு வச்சு முடிங்கம்மா. இதை முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பொட்டு முடியக்கூடிய காலங்களில் உங்களால் முடிஞ்ச படையல் போட்டு சரஸ்வதி தேவியை வணங்கிட்டு வாங்கம்மா. கண்டிப்பாக நல்லபடியான மாற்றங்கள் நிகழ்ந்தோடனே கூப்பிட்டு சொல்லுங்கம்மா. அதே மாதிரி ஜனனகால ஜாதகத்தையும் போய் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்துக்கோங்கம்மா. நல்ல மாற்றம் இருக்கும்மா. நன்றி.
அருமையான விளக்கம் சார். அழைப்பிற்கு நன்றி சார். தாந்திரிகம் அப்படின்னா என்ன சார்? அது என்ன மேஜிக்கல் வேர்ட் மாதிரி இருக்குது அது பார்க்குறதுக்கு. என்ன சார், எதை பற்றி அது சொல்ல முடியுமா?
இது தாந்திரிகம்ங்கிறது மேஜிக்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. தாந்திரிகம்ங்கிறது வந்து மந்திர யந்திர தாந்திரிகம் சொல்கிறது வந்து கல் தோன்றி மந்தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் நாம் தமிழ் குடி.
இந்த குடியில் வந்து இருக்கக்கூடியவர்கள் நமக்கு வழிகாட்டக்கூடிய குருமார்களான சித்தர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களும், அதே மாதிரி அந்த காலங்களில் நம்ம மலையாள சகோதரர்கள் எல்லாமே நம்ம சேர்ந்து தான் வாழ்ந்தோம். சேர சோழ பாண்டிய மன்னர்கள்ன்ற அடிப்படையிலலாம் சேர்ந்து தான் வாழ்ந்தோம். அப்படிங்கும் பொழுது அது என்ன அப்படி தாந்திரிகம்னா, அகத்தாந்திரிகம்னு ஒன்று இருக்குது, புறத்தாந்திரிகம்னு இருக்குது, மூலிகை தாந்திரிகம்னு இருக்குது, அதுலேயே மணி மந்திர ஔஷதம்னு இருக்குது. அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த தாந்திரிக விஷயங்கள்னால இன்றைக்கி தாந்திரிகம்ன்ற சப்ஜெக்ட் வந்து அது ஒரு பெரிய தேவக்கலை. அப்படிங்கும்போது இன்றைக்கெல்லாம் பார்க்கும்போது உள்ளபடியே சில பேர் சொல்கிற இதெல்லாம் பார்த்தா ஒரு சிரிப்பு கலந்த ஒரு சில வருத்தங்களும் வருதுங்கிறது தான் உண்மை, உள்ளபடியே ஒரு வருத்தம். ஏன்னா இப்போ நீங்கள் நம்ம கேரளாலலாம் எடுத்தீங்க அப்படின்னா நம்ம ஐயப்ப சுவாமியோட கோயிலில் இருந்தாலும் தந்திரிஸ்னே இருப்பாங்க. அதே மாதிரி அந்த தந்திரி பூஜைகள்லாம் வந்து ஒரு சாதாரண பூஜை கிடையாது. இப்போ நம்மள்ட்ட பூஜை பண்ணவங்களுக்கு தெரியும். அப்படிங்கும்போது அது ஒரு உயர்நிலை பூஜைகள். அப்படிங்கும்போது அந்த தந்திரி பூஜைகள் வேறு, வைதிக பூஜைகள் என்பது வேறு. அப்போ அந்த சூட்சம ரீதியான பூஜைகள், அதே மாதிரி இதெல்லாம் அக ரீதியான பூஜைகள். சூட்சமங்கிறது கண்ணுக்கு தெரியாது, ஸ்தூலம்ங்கிறது கண்ணுக்கு தெரியும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதில் தான் அந்த அகத்தாந்திரிகம், இறைவனை உள் சென்று பார்க்கக்கூடிய விஷயம். புறத்தாந்திரிகம் அதுக்கு தகுந்த மாதிரி தேவத்தையை வழிபடக்கூடிய விஷயம். மூலிகை தாந்திரிகம் எந்தெந்த விஷயங்களுக்கு அந்தந்த மூலிகைகளை வைக்கும் பொழுது அது ஊக்கத்துக்கு கொடுக்குதுங்கிறது தான் யதார்த்த உண்மை. பட் தாந்திரிகம்ங்கிறது மிகப்பெரிய சப்ஜெக்ட். சில நேரங்களில் ரொம்ப இளநிலையில் இருக்கிறவங்க ஏதோ ஒன்று ஒன்று சொல்லும் பொழுது இந்த தாந்திரிகத்தோட விஷயங்கள் தப்பாக போயிடுது அப்படிங்கும்போது உள்ளபடியே வருத்தத்தை கொடுக்குதுங்கிறது தான் யதார்த்த உண்மை.
சார் பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி நான் ப்ரொஃபைல் படிக்கும் போது பார்த்தேன். தாந்திரிகம் ஜோதிடம் அப்படிங்கிற வகையில் பார்க்க போனால் நீங்கள் தான் கொஞ்சம் ஃபேமஸாகவே இருக்கிறீங்க. உங்ககிட்ட கிளாஸ்க்கு வரவங்கெல்லாம் வந்து ஏன் குரூப் கிளாஸஸ் எடுக்க மாட்டேங்கிறீங்க, 1-to-1 class தான் எடுக்கிறீங்க, ஏன் அந்த மாதிரி?
ஷூர் மேம், இது ஆக்சுவலாக வந்து இது ஒரு நார்மல் சப்ஜெக்ட்லாம் கிடையாது. இப்போ சில பேர் பேசிக் கிளாஸஸ் எடுப்பாங்க, பணம் இருக்கும் விதி, அது இந்த இது இது அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒரு எடுத்ததை அது தொகுப்புகளாக எடுத்து பண்ணக்கூடிய விஷயங்கள். பட் அதோட சப்ஜெக்ட்லாம் ஜென்ரலாக இருக்கும். அப்போது நம்மளுடைய வகுப்புகள் நம்மள்ட்ட படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாம் தெரியும். மாணவர்கள்லாம் இல்லை, சின்ன பிள்ளைங்களாம் இல்லை, ஒரு ages just number 70 years old young பீப்புளும் நம்மக்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அது பெருமையே. அப்படிங்கும் பொழுது இது எதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறோன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு இது வேணும், அந்த இஷ்யூலேருந்து வெளியே வரணும்னு வரும்பொழுது ஒரு 10 பேருக்கு முன்னாடி அவங்களோட பர்சனல் லைஃப்பை போய் அதை ஒரு டிபேட் ஆக்குறதோ அவங்களுக்கு முன்னாடி ஒரு பண்ணுறதுன்றது அவங்களுக்கு உள்ளபடியே நம்மளை நம்பி ஒன்றும் நம்ம ஃபீஸ்லாம் ஒன்றும் கம்மி ஃபீஸ்லாம் கிடையாது. அப்படிங்கும்பொழுது அந்த அதுக்குள்ள தரமான விஷயங்கள், மூலிகைகளும் சரி, அதுக்குள்ள யந்திரமும் சரி, அதுக்குள்ள மந்திரமும் சரி, மணி மந்திர ஔஷதமும் சரி கொடுத்து அவங்கள உருவாக்கும் பொழுது அவங்க ஏதாவது ஒரு வகையில் ஹர்ட் ஆகிட்டாங்கன்னா 10 பேர் உட்காரும்போது 10 பேரும் ஒரு மாதிரி இருக்கிறது இல்லை. அப்படிங்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் ஒரு குணங்களில் இருக்கும்போது மனசு லெவலில் ஹர்ட் ஆகிடக்கூடாது. ஹர்ட் ஆனாங்கன்னா அது வந்து நமக்கும் வந்து ஒரு வருத்தத்தை கொடுக்குதுங்கிறதுனால தான் அன்பர்களே எப்பயுமே நம்ம இந்த ஒரு 4.5 வருஷமாக நம்ம வகுப்புகள் எடுத்தாலும் 1-to-1 sessions மட்டும் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். அதில் நமக்கு மன திருப்தி கிடைக்கிது.
ஒரு 1000 பேர் கூட்டத்தை வச்சு நம்ம கிளாஸ் நடத்துகிறத விட 10 பேருக்கு சொல்லி கொடுத்தாலும் 10 பேரும் 10 மணிகளாக உருவாகிறாங்கன்றது தான் சத்தியமான உண்மை. அதனால் அவங்களும் நல்லா இருக்காங்க, அவங்க மூலமாக அந்த குடும்பங்களும் நல்லா இருக்குது. அது மூலமாக அவங்க வேறு லெவலில் அவங்க எஸ்கலேட் ஆகுறாங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கும்போது நம்மளையே சந்தோஷப்படுத்துகிறாங்கன்றது தான் யதார்த்த உண்மை அன்பர்களே.
கண்டிப்பாக சார். இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி, அதாவது பொருத்தம் பார்த்து ஜாதகம் பார்த்து கல்யாணம்லாம் பண்ணுறாங்க பெற்றவங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த காதல் திருமணங்கள். அந்த காதல் திருமணத்துக்கு ஒன்று சொல்லப்படுது என்னன்னா, ஜாதகமே பார்க்க வேண்டாம், பொருத்தமே பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா சார்?
பாயிண்ட் நம்பர் 1, இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு எடுக்கும்போது காதல் திருமணம் அப்படின்னா அது பேர் கந்தர்வ ஜாதகம்னு பேர். இப்போ என்கிட்டயே நிறைய பேர் வருவாங்க, காதல் திருமணம் பண்ணுறோம், அதுக்கு வந்து ஜாதக பொருத்தம் பாருங்கன்னா அதெல்லாம் அப்படிலாம் பார்க்கக்கூடாது. ஏன்னா அவங்க ஜாதகத்தில் கந்தர்வ ஜாதகமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அவங்க லவ் பண்ண ஒன்றா லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜாதகம் பார்த்து லவ் பண்ணணும். அந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கவங்க காதல் திருமணம் பண்ணணும்னு அவங்க விதிப்பயன்றது அப்படி தான். ரெண்டாவது விஷயம், அதுவும் விதிப்பயனே. அப்போ அவங்கெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறவங்க அப்படியே அதை ஜாதகத்தை மறந்துடுங்க, அந்த பக்கம் வச்சுருங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, பெரியவங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களே, அது பாசிட்டிவாக இருக்குது, நெகட்டிவாக இருக்குது. இதில் நெகட்டிவ்ஸும் நிறைய நடக்கும். இதுக்காக அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து செவ்வாய் தோஷம் கடுமையாக இருக்கும். கடுமையாக இருக்கும் பொழுது அதுக்கு விதி விலக்கே கிடையாதுன்ற அமைப்பில் இருக்கும். இப்போ அவங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு நீங்கள் கொண்டு போய் நீங்கள் வாழை மரத்தை வெட்டினாலோ, இதெல்லாம் பரிகாரம்னு நிறைய வருஷமாக போயின்னு இருக்கிறனால சொல்கிறேன். அப்போ ஒரு ஏக்கருக்கு கொண்டு போய் நீங்கள் வாழை மரத்தை வெட்டினாலும் அவங்களுக்கு பரிகாரம் ஆகாது. அவங்களுக்கு ரெண்டாவது கல்யாணம் வரணுங்கிற விதி இருந்தால் சில பேருக்கு 3 கல்யாணம் நடக்கும், சில பேருக்கு 4 கல்யாணம் நடக்கும். இதெல்லாம் நம்ம கண் முன்னாடி பார்த்துருக்கோம். அப்படின்னா சில பேருக்குலாம் இருக்கும் கால நாக தோஷங்கள் இருக்கும். கால நாக தோஷம் இருக்குன்னா அவங்க 35 வயசு வரைக்கும் அவங்க வாழ்க்கை இருட்டாக தான் இருக்கும். இதுக்கு நீங்கள் என்ன தான் பரிகாரம் பண்ணாலும் அவங்க 10லேருந்து 20 போகலாமே ஒழிஞ்சு 10 மார்க்ஸ்லேருந்து 100 மார்க்ஸ்லாம் போக முடியாதுங்கிறது தான் யதார்த்த விதிப்பயன். அதனால் பெற்றவர்கள் என்றைக்குமே குழந்தைங்க கெட்டு போகணும்னு நினச்சி யாரும் பண்ணுறது கிடையாது. அந்த சுயஜாதகத்தை தீதும் நன்றும் பிறர் தரவாரா, அவங்க வாங்கிட்டு வரக்கூடிய சஞ்சித கர்மாலேருந்து, அதாவது போன ஜென்மத்திலேருந்து வாங்கிட்டு வரக்கூடியதும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேருந்து வாங்கிட்டு வரக்கூடிய சில கெட்ட விஷயங்கள்னால இந்த மாதிரி நடக்குதுங்கிறதா உண்மை. பெற்றவர்கள் மாதா பிதா குரு தெய்வம் இவங்க என்றைக்குமே வந்து அவங்களுக்கு கெட்டு போகணும், பிள்ளைங்க கெட்டு போகணும்னு நினைக்கிறதும் இல்லை. அந்த விதிப்பயன் விளையாடுறதுனால இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துருதுங்கிறது தான் வருத்தமான உண்மை அன்பர்களே.
தொடர்ந்து பேசலாம் சார். காலர் ஒரு லைன்ல இருக்காரு. வணக்கம், நேரம் நல்ல நேரம். யார் பேசுறீங்க?
ஹலோ
உங்க பேர் என்னம்மா?
ஹலோ, சித்ரா.
உங்க ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
பொண்ணுக்கு கேட்கணும். சதய நட்சத்திரம்.
பொண்ணோட
டேட் ஆஃப் பர்த் 18/3/90.
பேர் என்ன? பொண்ணோட பேர் என்ன?
பரமேஸ்வரி.
பரமேஸ்வரி. சொல்லுங்கம்மா, ராசி நட்சத்திரம்.
டேட் ஆஃப் பர்த் 18/3/96.
ராசி
சதய நட்சத்திரம், ராசி கும்பராசி.
என்ன கேட்க போறீங்கம்மா?
திருமணத்துக்காக.
காலை வணக்கம் சித்ராமா.
சரி சார்.
காலை வணக்கம். எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கம்மா?
நான் சென்னையில் இருக்கேன். இப்போ கோவில்பட்டிக்கு வந்திருக்கேன். கோவில்பட்டிலேருந்து பேசுகிறேன்.
கோயில்பட்டி, சாத்தூர் கோயில்பட்டியாம்மா?
ஆமாம் ஆமாங்க.
சரி, நீங்கள் ஒரு விஷயம் நான் சொல்கிறத நம்பிக்கையோடு செய்யணும், சரியா? நம்ம மேட்டு கோயில்பட்டி மேட்டில் நம்ம செண்பகவல்லி அம்மன் இருப்பாங்க, சரியா?
ஆ சொல்லுங்கள். ஆமாம் ஆமாம்.
செண்பகவல்லி அம்மன் கோயிலை போய் நீங்கள் விடாமல் குங்கும அர்ச்சனை பண்ணணும்.
ஆ
சாயங்காலம் 8 மணிக்கு பூஜை நடக்கும்.
ஆ.
அந்த பூஜைக்கு போயிட்டு அங்கே பூஜை செய்கிறவங்கள்ட்ட போய் குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அந்த குங்குமத்தை உங்கள் குழந்தைக்கு கொடுங்க. இதை கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த பக்கம் இருக்க திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கவங்க, விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு செண்பகவல்லி அம்மனை பற்றி தெரியும். கண்டிப்பாக இதை பார்க்கக்கூடிய எல்லா நேயர்களும் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கல்யாண தடையாக இருந்ததுன்னா செண்பகவல்லி அம்மனுக்கு இரவு நேரங்களில் அந்த 8 மணி பூஜை பண்ணக்கூடிய நேரங்களில் குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை இட்டுன்னு வரும்பொழுது செண்பகவல்லி அம்மன் தாயார்னால அந்த நல்ல விஷயம் நடக்கும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் செண்பகவல்லி அம்மன் தாயாருக்கு உங்கள் வசதிக்கு எவ்வளோ முடியுமோ அது உங்களால் முடிஞ்சது புடவையோ இல்லை அங்கே போய் அன்னதானமோ என்ன முடியுமோ அந்த செண்பகவல்லி அம்மனுக்கு மனசார நினச்சிக்கோங்க. நல்லதே நடக்குமா. நன்றிம்மா.
அழைப்பிற்கு நன்றி. சார், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த யந்திராஸ் எல்லாம் சொல்கிறாங்க, அதாவது எந்திரங்களை வச்சு பண்ணால் வந்து ரொம்ப பெரிய பலன் கிடைக்கும் அப்படின்னு. இது வந்து ஒரு வியாபார ரீதியாக பார்க்குற மாதிரி இருக்குது சார் எனக்கு. அதை பற்றி உண்மை என்ன சார்?
உண்மை. அதாவது இதில் வந்து எல்லாத்துலேயுமே நான் சொல்கிறேன், இதுலேயே சில விஷயம்லாம் தான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கிறது. இந்த சப்ஜெக்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா அதுலேருந்து எப்படி நம்ம கமர்ஷியலைஸ் போகலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி அதான் சொல்கிறேனே.
கோழி மருத்துவோ.
இன்றைக்கி நம்ம சரஸ்வதியை நம்ம மறந்துட்டோம். அப்போது மகாலட்சுமியை தான் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி எல்லாத்துலேயுமே இந்த கமர்ஷியல் வேர்ல்டுக்குள்ளே உள்ளே போயிடுறதுனால இதுவும் நடக்குது. பட் இந்த பிரிண்டட் எந்திரங்கள்லாம் வந்து ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், தவறாக நினச்சிக்க கூடாது அன்பர்களே. பிரிண்டட் யந்திரங்களில் நீங்கள் வைக்க நம்பிக்கைகள்னால வேணால் அது வேலை செய்யுமே ஒழிஞ்சு, பட் சாஸ்திர ரீதியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அச்சிடப்பட்ட எந்திரங்களை விட முறையாக ஒரு தெய்வஜன் உட்காந்து, இப்போ யந்திர வகுப்புனே உண்டு, சரிங்களா? அந்த யந்திரங்களுக்குன்னு சில முறைகள் இருக்குது. அதுக்கு விரதம் இருக்கணும், விரதம் இருந்து தான் பண்ணணுங்கிற சில சாஸ்திரங்கள் உண்டு. அது பண்ணுறதுக்கும் ஒரு உட்காந்து பஞ்சிங் மிஷினில் அடித்து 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 கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. உங்களுடைய பக்தினால் வேணால் அந்த யந்திரம் வேலை செய்யுமே ஒழிஞ்சு, அந்த பிரிண்டட் யந்திரம் வேலை செய்யுமே ஒழிஞ்சு, யந்திர ரூபமாக இருக்கக்கூடிய மந்திர ரூபம், யந்திர ரூபம், தந்திர ரூபம்னு சொல்லக்கூடிய யந்திர ஸ்வரூபமாக இருக்கக்கூடியதுக்கு கையினால் வரையப்படக்கூடிய யார் அந்த தெய்வஜன், நீங்கள் யாருக்கிட்ட வாங்குறீங்கன்றதை பொறுத்தும் அந்த யந்திரங்கள் வேலை செய்யுதுங்கிறதான் உண்மை. பட் கமர்ஷியலைஸாக நிறைய போயின்னு இருக்கு. நீங்கள் ஒரு கடைக்கே போனீங்கன்னா இதுக்கு ஒரு யந்திரம், அதுக்கு ஒரு யந்திரம், இதுக்கு ஒரு யந்திரம்னு போயின்னு இருக்கிறது உண்மைதான். ஒரு சில பேர் வீட்டில் அந்த மாதிரி யந்திரங்கள் வைக்கிறதுனாலேயே, ஒரு பேடான வைப்பில் இருக்கிற யந்திரங்கள் வைக்கிறதுனாலேயே நெகட்டிவ்ஸ் வந்துடுதுன்னு தான் வருத்தம். சில பேருக்கு அந்த விதிப்படி இங்கே கொண்டு வந்துடுறேன், இந்த விதிப்படி கொண்டு வந்துடுறேன்னு சாக்கடையிலலாம் சில யந்திரங்களை புடைச்சி அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அதை சரி பண்ணுறேன் இதை சரி பண்ணுறேன்னு பண்ணுறாங்க. அதெல்லாம் மகா பாவம். அந்த மாதிரி யாராவது உங்களை குழப்பிட்டு இருக்காங்கன்னா அவங்களெல்லாம் நம்பாதீங்க. யந்திரம்ங்கிறது சுவாமி இடத்துல வழிபடக்கூடிய விஷயமே ஒழிஞ்சு அது சாக்கடையில் வைக்க வேண்டிய விஷயம் கிடையாது. ஏன்னா சில பேர் வீட்டுக்கெல்லாம் போனால் ரொம்ப வருத்தமாக இருக்குது. யந்திரங்களுக்குள்ள மரியாதை கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா கோயில்களில் யந்திர பிரதிஷ்டைங்கிறது சுவாமிக்கு கீழே இருக்கிறது.
அந்த யந்திரங்களுக்கு ஜபம் பண்ணும் பொழுது அந்த ஸ்வரூபமாக மாறிடுறாங்கன்றது தான் உண்மை. கையினால் வரையப்படக்கூடிய யந்திரங்களுக்கு ரொம்ப சக்தி ஜாஸ்தி. அந்த தெய்வஞனை பொறுத்தும் அதை பலன் மாறும்.
வணக்கம், நேரம் நல்ல நேரம். யார் பேசுறீங்க?
Good morning madam.
வணக்கம், சொல்லுங்க. உங்க வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
வயசு 45 ஆகுது மேடம் எனக்கு. என் பேர் ராஜேஸ்வரி மேடம்.
சொல்லுங்கம்மா.
இப்போ கன்னி ராசி, கன்னி லக்னம், அஸ்த நட்சத்திரம் மேடம்.
என்ன கேள்விமா கேட்க போறீங்க?
மேடம் வீடு விற்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அட்வான்ஸ் வாங்குற நிலமையில வந்தும் அந்த வீடு வந்து தடைப்பட்டு போச்சு, விற்க முடியல மேடம். அதுக்கு பார்த்த பரிகாரம் எதுவும் கேட்கணும் மேடம்.
சார் உங்களுக்கு பதில் சொல்லுவார், அவர்கிட்ட பேசுங்க.
காலை வணக்கம் ராஜேஸ்வரி மேடம்.
வணக்கம் சார்.
மேம், நீங்கள் எந்த ஊர்?
கல்குறிச்சி சார்.
கள்ளக்குறிச்சியா?
விருதுநகர் பக்கத்தில் கல்குறிச்சி.
ஓ, கல்குறிச்சி, விருதுநகர் மாவட்டம். ஓகே. நான் இப்போ ஒரு எளிமையான ஒரு தாந்திரிக விஷயம் சொல்கிறேன்.
ஆமாம் சார்.
நீங்கள் எந்த வீட்டில் விற்கணும்னு நினைக்கிறீங்களோ அது உண்மையாகவே பட்டா உங்கள் பேரில் இருந்து உங்களுடைய சொத்தாக இருந்து அதுக்கு உரிமையாக இருந்தால் மட்டும் இது வேலை செய்யும். இது மித்தபடி இது வேற ஒருத்தரோட விஷயங்களுக்கோ இதுக்கு இருந்தால் இது வேலை செய்யாது. அதை மனசில் வச்சுட்டு செய்யணும். அப்படிங்கும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய 8 இடத்துலையும் போகிறது. 8 இடத்துல போகும்போது ரத்த கலர், சிகப்பு கலரில் இருக்க துணி எடுத்துக்கணும். அந்த ஒவ்வொரு இடத்துல எடுக்கும் பொழுது மனதார நீங்கள் நினச்சிக்க வேண்டியது முருகப்பெருமானை நினச்சிக்கணும், திருச்செந்தூர் முருகனை நினச்சிக்கணும். நீங்கள் விருதுநகர் மாவட்டம்னு சொன்னனால அந்த வார்த்தையை சொல்கிறேன். அப்போ 8 திக்குலையும் எடுத்து வச்சுக்கிறது. இதை வீட்டில் எடுத்து அதை ஒரு கட்டு மாதிரி போட்டு ஒரு இது மாதிரி நூலில் வச்சு கட்டிடுங்க. அது சிகப்பு கலர் நூலால் கட்டி உங்கள் சுவாமி இடத்துக்கிட்ட வச்சுருங்க. தினசரி என்ன பண்ணுங்கன்னா அரளி பூவால் எடுத்துட்டு ஓம் சவும் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சவும் நமகன்னு அதுக்கு பூஜை பண்ணுங்கள். ஒரு 41 நாள் பூஜை பண்ணுங்கள். இடையில வந்து 5 நாட்கள் பண்ணக்கூடாது. அந்த 41 நாள் செஞ்சுட்டு இந்த மண்ணை எடுத்து அந்த வீட்லேயே தெளிச்சு விட்ருங்க. தெளிக்கும் பொழுது என்ன பண்ணணும்னா நல்ல லாபத்துக்கு என்னை விட்டு நீ போயிரு அப்படின்னு சொல்லி மனசார நினச்சிட்டு நீங்கள் பண்ணுங்கள். இதை ஜெயிக்க வைக்கக்கூடியது யாருன்னா வேலும் மயிலோட அந்த முருகப்பெருமான் தான் செய்வார். இந்த காரியங்கள் ஜெயமானோன்னா சனிக்கிழமை நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு எங்களுக்கு சொல்லுங்கள், அடியே எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து பொருளாவோ இல்லை அங்கே போய் அன்னதானமாவோ என்ன முடியுமோ அதை முருகப்பெருமானுக்கு செய்யுங்கம்மா. அது நல்லபடியாக வித்துரும். அதுக்கு பொறுப்பு, முழு பொறுப்பு முருகப்பெருமான் எடுத்து உங்களுக்கு ஜெயிக்க வச்சு கொடுப்பாருமா. நன்றி
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம்,
ஹலோ மேடம்.
சொல்லுங்கம்மா. உங்க ராசி, நட்சத்திரம், வயது எல்லாம் சொல்லுங்கம்மா.
எங்கள் பையனோட ராசி ரிஷப ராசி, கிருத்திகை நட்சத்திரம், துலா லக்னம் மேடம். திருமணம் ஆகணும்.
சார் கிட்ட பேசுங்க.
அம்மா. காலை வணக்கம்மா. பையனோட வயது என்னம்மா?
29 ஆகுது சார். 1995 8/2.
சரிங்கம்மா. இப்போது வந்து தம்பியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விடாமல் செய்ய வேண்டியது என்னென்னா, கருடப்பத்துன்னு இருக்குமா, அது தமிழ்லேயே இருக்கும் அந்த மந்திரம். இந்த கருடப்பத்துங்கிறது வந்து நீங்கள் விடாமல் தமிழில் இருக்கிறத வாங்கி வச்சுட்டு வீட்டில் ஜபம் பண்ணுங்கம்மா.
ஆ.
இந்த ஜபங்கள் பண்ணிகிட்டே வாங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கருட சேவை இப்போ நடக்க போதுமா. அந்த கருட சேவையெல்லாம் இப்போ தஞ்சாவூர் பக்கத்தில் நடக்குது. அதே மாதிரி நம்ம ஊர்லேயும் சென்னையிலையும் நடக்கும். நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த கருட சேவையும் இருக்கும். இந்த பெருமாள் கோயிலில் கருடருக்கு எடுத்து எடுத்து வச்சுருங்க. காசு எடுத்துகிட்டு வச்சுட்டே வாங்க. இதை காசு எடுத்து வச்சுட்டு வாங்க. காசு எடுத்து வச்சுட்டு இது யாரை நீங்கள் மனதார நினச்சிக்கோன்னா, கல்கருடம்னு சொல்லிட்டு கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தெய்வத்துக்கு மனதார நினச்சிட்டு வைங்கம்மா. இது சர்பதோஷம் சம்மந்தப்பட்ட ஜாதகம்மா. அப்படிங்கும் பொழுது இதை வழிபாடுகள் செஞ்சுட்டே வாங்க, நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இந்த காசை கொண்டு போய் அங்கே செலுத்துங்கம்மா. கட்ட பொருத்தம் பார்த்து மட்டும் கல்யாணம் பண்ணுங்க. நட்சத்திர பொருத்தம் நீங்களா நட்சத்திரங்கள் பார்த்து பொருத்தம் பார்த்தீங்கன்னா பொருத்தம் ஆகாது. நல்லபடியாக நல்ல ஜோதிடரை போய் பாருங்கம்மா. வளமான வாழ்க்கைக்கு வாழ்த்துக்கள். நன்றி.
சார், இதுவரைக்கும் அருமையான விளக்கங்களையும் தகவல்களையும் தந்தமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி மேடம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையான கட்டணங்கள் செலுத்தி வந்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் வந்து சந்திக்கலாம். அதே மாதிரி திருச்சியில் செவ்வாய், புதன், வியாழன் வந்து மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது. முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நீங்கள் வந்து பண்ணலாம். அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த தாந்திரிக மூலிகைகள் பணவசியம் செய்யக்கூடிய தாந்திரிக மூலிகைகளோடு சேர்த்து சில அஞ்சனம் வச்சு நம்ம கொடுக்கலாம்னு இருக்கோம். அது தேவைப்பட்டது ஒரு 20 பேருக்காக தான் நம்ம பண்ணி வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்க இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் எங்களுடைய ரெகுலர் நம்பர்ஸ் 8110833000, 8110933000க்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கான விலைகள் சொல்லுவாங்க. தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு 16 to 30 days wait பண்ணிங்கன்னா பூஜை செஞ்சு உங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுப்போம் நண்பர்களே. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 11 மணி வரை ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலில் நம்ம லைவ் செஷன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க உங்கள் பொதுவான சந்தேகங்கள் கேட்டு பயன்பெறலாம் நண்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் நம்மளோட யூடியூப்லேயே, புதுயுகம் யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய தாந்திரிகம் சம்பந்தமான நிகழ்ச்சிகள் பண்ணிகிட்டு இருக்கோம் நண்பர்களே. பெரு பெரு ஆதரவு கொடுத்துட்டு வரக்கூடிய நமது ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கடன் பட்டிருக்கோம். புதுயுகம் TV க்கும் நன்றி கடன் பட்டிருக்கோம். மற்றற்ற மகிழ்ச்சி. நன்றி.
மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.